ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வந்து கோயம்புத்தூரில் இருக்க பேரூர் பட்டீஸ்வரன் கோயில் வந்து கும்பாபிஷேகம் எப்போன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோயில் வந்து ஆயிரம் வருஷம் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. இதை வந்து தென் கைலாயம்னு சொல்கிறாங்க. கோயில் வந்து ரொம்ப பிரபலமான ஒரு கோயில். இங்கே வந்து சிவன் பார்வதி வந்து உழவன் உழத்தியராக இப்போ வந்து இங்கே வந்து நெல் கண்டுபிடிச்சி கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப வந்து ஃபேமஸான ஒரு கோயில். இந்த கோயில் வந்து இப்போது அறநிலையத்துறை சார்பில் பல ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி எல்லாம் பெயிண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணி இப்போது கும்பாபிஷேகம் பண்ணுற கண்டிஷனில் இருக்குது. ஆனால் ஒரு சில பேர்த்துக்கு டவுட் என்னென்னா, எத்தனாந்தேதி கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது தெரியாது. அந்த டேட்டு தான் இப்போ அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை காலையில் ஒம்பது டு பத்து பத்தே காலுக்குள்ளே கும்பாபிஷேகம் நடக்குன்னு அறநிலையத்துறை சார்பில் சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வீடியோ. Thank you.